இன்றைய டெஸ்ட்கான ஃபர்ஸ்ட் கொஷின், வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும் என்று கூறியவர் யார்? வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ பேராசிரியர் சேலிக்மன். செகண்ட் கொஷின், வரி செலுத்துவோருக்கு அதிகபட்ச வசதிகளை வழங்கும் வகையில் வரி விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுவதை பற்றி கூறும் வரி விதிப்பு விதி எது? வரி செலுத்துவோருக்கு அதிகபட்ச வசதிகளை வழங்கும் வகையில் வரி விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுவதை பற்றி கூறும் வரி விதிப்பு விதி எது? ஆப்ஷன் சி வசதி விதி. தேர்ட் கொஷின், வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது டேஸ் ஆகும். வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது ஆப்ஷன் ஏ விகிதாச்சார வரி. ஃபோர்த் கொஷின், வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க வரி விகிதமும் அதிகரிப்பது டேஸ் வரி. வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க வரி விகிதமும் அதிகரிப்பது ஆப்ஷன் சி வளர்வீத வரி. ஃபிஃப்த் கொஷின், நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு. நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு ஏ சொத்து வரி, தனியார் சொத்து வரி, பி வருமான வரி, சி உறுதிமொழி பத்திரங்களின் மீதான வரி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சிக்ஸ்த் கொஷின், கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரிகளில் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரிகளில் தவறானது எது? ஆப்ஷன் சி கலால் வரி. செவன்த் கொஷின், அதிகமாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி. அதிகமான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி ஆப்ஷன் பி தேய்வு வீத வரி. எய்த்து கொஷின், கீழ்கண்டவற்றுள் மறைமுக வரிகள் எவை? கீழ்கண்டவற்றுள் மறைமுக வரிகள் எவை? ஆப்ஷன் ஏ சேவை வரி, விற்பனை வரி, ஆப்ஷன் பி கலால் வரி, பொழுதுபோக்கு வரி, சி சரக்கு மற்றும் சேவை வரி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நைன்த் கொஷின், மொத்த விற்பனையாளர்களிடமிருந்தும் சில்லறை வா விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருள்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி. மொத்த விற்பனையாளர்களிடமிருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருள்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி ஆப்ஷன் சி கலால் வரி. டென்த் கொஷின், பொருள்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படுவது டேஸ் வரியாகும். பொருள்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படுவது ஆப்ஷன் ஏ பொருள் மற்றும் சேவை வரி. லெவன்த் கொஷின், இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? Option B Haryana.
டுவெல்த் கொஷின், அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் ஆப்ஷன் ஏ கௌடில்யர். தேர்ட்டீன், வளர்வீத வரி விதிப்புக்கு எதிராக உள்ள வரி எது? வளர்வீத வரி விதிப்புக்கு எதிராக உள்ள வரி ஆப்ஷன் பி தேய்வு வீத வரி. ஃபோர்டீன், வரியானது பொருளை விற்பனை செய்பவர் மீது விதிக்கப்பட்டு அந்த பொருளை வாங்குபவர் மீதும் சுமத்தப்படும் வரி எது? வரியானது பொருளை விற்பனை செய்பவர் மீது விதிக்கப்பட்டு அந்த பொருளை வாங்குபவர் மீது சுமத்தப்படும் வரி எது? ஆப்ஷன் பி விற்பனை வரி. ஃபிஃப்டீன், சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள். சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள் ஆப்ஷன் டி ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு. சிக்ஸ்டீன், தூய்மை பாரத வரி விகிதம். தூய்மை பாரத வரி விகிதம் ஆப்ஷன் பி ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம். செவன்டீன், வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத வரி எது? வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத வரி எது? ஆப்ஷன் ஏ நேர்முக வரி. எயிட்டீன், ஒருவர் தனக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை மிக எளிதாக வேறொருவருக்கு மாற்ற இயல்வது எந்த வரி? ஒருவர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை மிக எளிதாக வேறொருவருக்கு மாற்ற இயல்வது ஆப்ஷன் பி மறைமுக வரி. நைன்டீன், உயரமான பட்டாணி தாவரத்தை குட்டையான பட்டாணி தாவரத்துடன் கலப்பு செய்வது. உயரமான பட்டாணி தாவரத்தை குட்டையான பட்டாணி தாவரத்துடன் கலப்பு செய்வது ஆப்ஷன் ஏ ஒரு பண்பு கலப்பு. டுவெண்ட்டி, ஒரு பண்பு கலப்பு ஜீனாக்க விகிதம், அதாவது ஜீனோடைபிக் ஒரு பண்பு கலப்பு ஜீனாக்க விகிதம் ஆப்ஷன் பி ஒன்று is to ரெண்டு is to ஒன்று. டுவெண்ட்டி ஒன், ஒரு பண்பின் இரு வேறுபட்ட பண்புகளை கொண்டுள்ள ஜீன் அமைப்பு தன்மைக்கு டேஸ் என்று பெயர். ஒரு பண்பின் இரு வேறுபட்ட பண்புகளை கொண்டுள்ள ஜீன் அமைப்பு தன்மைக்கு டேஸ் என்று பெயர். ஆப்ஷன் ஏ அல்லீல்கள். டுவெண்ட்டி டூ, மெண்டலின் இரு பண்பு கலப்பை விளக்குவது. மெண்டலின் இரு பண்பு கலப்பை விளக்குவது ஆப்ஷன் சி சார்பின்றி ஒதுங்குதலின் விதி. டுவெண்ட்டி த்ரீ, வெள்ளரி செடியில் மறைத்தலை கண்டவர். வெள்ளரி செடியில் மறைத்தலை கண்டவர் option C Sinnett. Twenty four, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் option D Waldeyer. Twenty five, குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A telomere. Twenty six, சில குரோமோசோம்களில் ஒரு முனையில் நீண்ட குமிழ் போன்று காணப்படும் இணையுறுப்பு பெயர். சில குரோமோசோம்களில் ஒரு முனையில் நீண்ட குமிழ் போன்று காணப்படும் இணையுறுப்பு பெயர் option C satellite.
Twenty seven கீழே கொடுக்கப்பட்ட குரோமோசோம் படங்களின் பகுதியினை குறிப்பிடுக. ஆப்ஷன் பி சென்ட்ரோமியர் கை. டுவெண்ட்டி எயிட் ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்தப்படுவதற்கு காரணமான டிஎன்ஏவின் பகுதி. ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்தப்படுவதற்கு காரணமான டிஎன்ஏவின் பகுதி option B gene. Twenty nine ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்தில் அமைந்துள்ளன. அந்த அமைவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்தில் அமைந்துள்ளன. அந்த அமைவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Option A locus. Thirty telocentric, submetacentric, metacentric, V வடிவம், ஜே அல்லது எல் வடிவம், கோல் வடிவம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு ரெண்டு ஒன்று. தேர்ட்டி ஒன் உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றவை. உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றவை ஆப்ஷன் ஏ ஆட்டோசோம்கள். தேர்ட்டி டூ மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் ஜோடி. மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் ஜோடி ஆப்ஷன் பி இருபத்தி மூணு ஜோடி. தேர்ட்டி த்ரீ ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் டேஸ் எனப்படுகிறது. Option B karyotype. Thirty four Rosalind Franklin மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் ஆகியோரின் டிஎன்ஏ எக்ஸ் கதிர் விளிம்பு விலகல் ஆய்வின் அடிப்படையில் டிஎன்ஏவின் முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டவர்கள். ரோசலிண்ட் பிராங்க்லின் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் ஆகியோரின் டிஎன்ஏ எக்ஸ் கதிர் விளிம்பு விலகல் ஆய்வின் அடிப்படையில் டிஎன்ஏவின் முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டவர்கள் ஆப்ஷன் ஏ வாட்சன் வாட்சன் மற்றும் கிரிக். தேர்ட்டி ஃபைவ் டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது. டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது option C D N A ligase. Thirty six சடுதி மாற்றம், அதாவது திடீர் மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் option B Hugo de Vries. Thirty seven chromosome எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது. குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது option B ploidy. Thirty eight கர்ப்பகால ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது. கர்ப்பகால ஹார்மோன் என அழைக்கப்படுவது option A progesterone.
தேர்ட்டி நைன் ஆண்களில் உள்ள குரோமோசோமில் ஏற்படும் மரபியல் நோய். ஆண்களில் உள்ள குரோமோசோமில் ஏற்படும் மரபியல் நோய் ஆப்ஷன் பி கிளைன்ஃபில்டர். ஃபார்ட்டி ஒரு ஜீனின் நியூக்ளியோடைடு வரிசையில் ஏற்படும் மாற்றம். ஒரு ஜீனின் நியூக்ளியோடைடு வரிசையில் ஏற்படும் மாற்றம் ஆப்ஷன் ஏ ஜூன் ஜீன் சடுதி மாற்றம். ஃபார்ட்டி ஒன் மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை. மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை ஆப்ஷன் ஏ புன்னட் கட்டம். ஃபார்ட்டி டூ மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடித்தவர். மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடித்தவர் option A T H Morgan. Forty three D N A nitrogen காரம் இணையுறுவது பற்றி தெரிந்து கொள்ள டிஎன்ஏ நைட்ரஜன் காரம் இணையுறுவது பற்றி தெரிந்து கொள்ள ஆப்ஷன் சி சார்காஃப் விதி. ஃபார்ட்டி ஃபோர் ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய். ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய் ஆப்ஷன் ஏ கதிர் அரிவாள் இரத்த சோகை நோய். ஃபார்ட்டி ஃபைவ் டவுன் சிண்ட்ரோம் முதன் முதலாக எந்த மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது? டவுன் சிண்ட்ரோம் முதன் முதலாக எந்த மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Option A Langdon Down.